ஸ்பிரிச்சுவல் டிவி, ஆவிக்குரிய தொலைக்காட்சி. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொல்லுகிற தலைவர்கள் மத்தியிலே சுவிசேஷமும் சத்தியமும் என்னுடைய இரு கண்களும் என் இருதயமும் என்று சொல்லப்படுகிற ஆவிக்குரிய தொலைக்காட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இருவரும் மத்திய பிரதேசம் மாநிலத்தில் கந்துவா என்று சொல்லக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைவாழ் ஆதிவாசி மக்கள் மத்தியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய உன்னதமான ரட்சிப்பின் வழியை அறிவிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இப்பொழுது இந்த இடங்களிலே மக்கள் பசிக்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரம் நம்மை போல ஒரு சுகபோகமான ஒரு வாழ்வாதாரமாக இல்லை. கடுமையான சூழ்நிலையிலே அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட இடங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லவும், ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை சந்தித்து அவர்களுக்காக ஜெபிக்கவும், இன்னும் அவர்கள் விசுவாசத்தில் வேரூன்றி நிற்கவும் நீங்களும் எங்களோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். இப்படிப்பட்ட இந்த மிஷினரி ஊழியத்திற்கு நீங்களும் உங்களை ஒப்புக் கொடுங்கள். சென்னையில், தமிழகத்தில் நினைத்ததெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவில் இறைவன் இயேசு நம்மளை நல்ல ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். ஆனால் இந்த மாநிலத்தில் மக்களுடைய நிலைமை மிகவும் பின்தங்கிய நிலைமை. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, சுகாதாரமாக வாழ்வதற்கு வேண்டிய கட்டமைப்பு வசதிகள் இல்லை. ஆனாலும் இவர்கள் கிறிஸ்துவுக்குள் மிக ஆணி வேரை போல அவர்கள் சாட்சியாய் உறுதியா இருக்கிறார்கள். நம்மை போல அல்ல. ஒரு ஊழியக்காரர் இல்லாவிட்டாலும் அவர்கள் சபையை விசுவாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்குது. செத்து போனவர்கள் உயிரோடு எழுந்து நிற்கிறார்கள். பயங்கரமான வியாதிகள், கேன்சர் வியாதி, மரணத்திற்கு ஏதுவான வியாதிகள் எல்லாம் விசுவாசிகளே ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சுகம் கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்களும் விசுவாசத்தில் இப்படிப்பட்டதான மக்களைப் போல இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காணொளி மூலமாய் உங்களை இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறோம்.
கேமரா உமன் இலக்கியாவுடன் அம்மா அப்பா.